திருந்தாத Vijaya, அசிங்கப்பட்ட Meena, புருஷனுக்காக வக்காலத்து வாங்கி முத்துவை டேமேஜ் பண்ணுற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜயா அண்ட் மனோஜ் பண்ண தப்பு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. இதனால் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரியா தெரியாத விஜயா ஒரு ட்ராமாவை போட்டுட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. எப்படியாச்சும் விஜயாவை ரூமை விட்டு வெளியே கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொருத்தங்களுமே கதவை தட்டுறாங்க. ஆனால் அண்ணாமலை விஜயா மேலே இருக்கிற கோவத்தினால எதுவுமே பேசாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து அம்மா வெளியே வரணும் அப்படின்னா பார்வதி அத்தை வீட்டுக்கு வந்தால் போதும், எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியா பார்வதிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாரு. பார்வதி வந்ததும் விஜயா இருக்கிற ரூம் கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போன பார்வதி ரொம்ப நேரம் ஆகியும் வெளியே வரவே இல்லை. அத்தோட ரெண்டு பேருமே உள்ளே பேசின நிலையில பார்வதி விஜயாவை கூட்டிகிட்டு வராங்க. வந்ததும் விஜயா கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் மீனா அண்ட் முத்துவை தான் திட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்வதி அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை என்கிட்ட மன்னிப்பு கேட்க தேவையில்லை, மீனா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில விஜயா பார்த்தீங்கன்னா ஆணவத்தோட நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த நகைக்காக தானே இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணினேன், இந்தா உனக்கு தேவையான நகையை பொறுக்கிக்கிட்டு போய் இந்த மாதிரி கையில் போட்டிருந்த நகைகளை கழட்டி மீனாவோட முகத்தில் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. எவ்வளோ பட்டாலும் திருந்தாத விஜயா கடைசியில் செஞ்ச தப்பை ஒத்துக்காம மீனாவை அசிங்கப்படுத்துகிற விதமாக எல்லார் முன்னிலையிலையுமே அவமானப்படுத்திட்டாங்க. ஆனாலும் மீனா பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த முத்து ஆவேசமாக பேச ரோகிணி விஜயா அண்ட் மனோஜுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு முத்துவை திட்டுறாங்க. என்ன ஆனாலும் இந்த வீட்டில் சூடு சொரணை இல்லாமல் முத்து அண்ட் மீனா பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க போல இருக்கிறதுனால தான் எல்லாருமே அவங்கள மட்டம் தட்டி பேசுகிறாங்க. கொஞ்சமாச்சும் இவங்களுடைய அருமை அந்த வீட்டில் புரியணும் அப்படின்னா இவங்க தள்ளி இருந்தால் மட்டும்தான் அது முடியும். அதுக்கு தனி கொடுத்தனம் போகணும். ஆனால் இந்த முத்து பார்த்தீங்கன்னா அப்பாவை விட்டுட்டு வெளியே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அதே வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஒன்றா இருக்கும்போது சுய கௌரவத்தோட இருந்து மீனாவையும் அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாற்றணும். இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்காரங்க போல் பணிவிடை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விஜயா மேலே இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே கொலை காண்டில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவங்க பண்ண தப்பை வந்துட்டு அவங்க அதை வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறது, அவங்க மேலே தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரியா நகைகளை பறி கொடுத்த மீனாவை தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலையுமே அவமானப்படுத்துகிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக மீனா இந்த ஒரு விஷயத்துக்காகவே அவங்க வந்துட்டு ஒரு பயங்கரமான ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் தான் இந்த விஜயா கொஞ்சமாச்சும் அடங்கி போயிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓவராக ஆட்டம் போடுவாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா பயங்கரமாக இந்த டேரக்டர் மேலேயே கோவமாயிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because கதை முழுக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு கஷ்டப்படுற மாதிரியாக தான் சீன்ஸ் எல்லாமே கொடுக்குறீங்க. ஸோ இப்படியே இந்த சீரியல் கதை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சீரியலாக இருக்குது. பட் அந்த இடத்த இந்த சீரியல் இழந்துரும், மக்கள் இந்த சீரியலை பார்க்குறத விட்டுடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போது இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இயக்குனருக்கு வந்துட்டு எச்சரிக்கை விடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே இது ஒருவேளை இயக்குனர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கதையை இன்னும் சுவாரஸ்யமாக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக முத்துவன் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டர் ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே இனி அப்கமிங்கில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.